எப்படி சார் இவ்வளோ விஷயத்தையும் ஒரே டைமில் பண்ணுறீங்க? எப்படி டைம் இருக்குது? எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க? எந்த ஒரு பரபரப்பு இவர் பார்த்தாங்க ரொம்ப அமைதியாக இருப்பார். பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன செய்வாங்க, பரபரப்பாக போவாங்க. இங்கே ஒரு மொபைல் இருக்குது, இங்கே ஒரு மொபைல் இருக்குது, காரில் பறப்பாங்க, டைம் இல்லைம்பாங்க, பையர்கிட்ட பேசுகிறம்பாங்க, அப்பாயின்மெண்ட் இல்லைம்பாங்க. ஆனால் சாரை நீங்கள் எப்போவுமே கூலாக இருப்பார். சார் வணக்கம்.
வணக்கங்க.
அதாவது நேற்று நான் வந்திருந்தேன், அந்த ஆண்கள் வகை ஆடை எல்லாமே காமிச்சிங்க, லினன் செமையாக இருந்துச்சு.
ஆமாங்க, linenqubes. ஆ
அதை நம்ம வீடியோ பார்த்துட்டு நிறைய நண்பர்கள் நேயர்கள்லாம் சார் நாங்களும் தொழில் தொடங்க வரணும் அப்படின்னாங்க.
ம் ஆ வாங்க.
தாராளமாக வாங்க, எனக்கு இந்த வாட்ஸ்அப்லலாம் மெசேஜ் அனுப்புங்க. நான் அனுப்ப மாட்டேன்.
ஆ ஆ ஆ வா.
அவரோட கொள்கையே வந்து நீ தொழில் தொடங்க போகிற அப்படின்னா ஒரு தடவை நேரில் வா, எந்த இடம்னு பார்த்துக்கோ, பொருளை பாரு, உன்னை அறிமுகப்படுத்திக்கோ, அப்புறம் தொழிலுக்கு வான்னு அவர் சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ஆ ஆ
நான் ஒரு நம்பர் தரேன், நீ ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வந்து. நான் சொல்கிறது கரெக்டுங்களா சார்?
கரெக்டுங்க.
நீங்கள் அதேமாதிரி நேரில் நீங்களே சொல்லிவிடுங்க
அனைவருக்கும் வணக்கங்க. நான் வந்து சேரன் ட்ரேடர்ஸ்ன்ட்டு தைக்கிற நூல் கடை வச்சுருக்கிறேன். கடந்த நாற்பது வருஷமாக பண்ணிகிட்ருக்குறோம். அப்புறம் இப்போ வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் linenqubes அப்படிங்கிற பேரில் ஆண்களுக்கான ஃபார்மல், கேஷுவல் பேண்ட்டு, ஷர்ட்டு இதெல்லாம் வந்து நல்லா நல்லா அருமையான டெய்லரில் வச்சு பேட்டர்ன் போட்டு தயார் பண்ணி வச்சுருக்கிறோம். அது வந்து வியாபாரம் செய்ய விருப்பம் இருக்கிறவங்க எங்கிட்ட வந்து நேரில் வந்து வந்தீங்கன்னா அதுக்குண்டான வழிமுறைகளெல்லாம் சொல்லி கொடுப்போம். அதாவது வந்து எப்படி வியாபாரம் பண்ணுறது என்ன அப்படிங்கிறத சொல்லி பண்ணி கொடுப்போம். ஆக்சுவலாக ஹோல்சேலுக்கு பண்ணி வச்சுருக்குறோம். நீங்கள் வியாபாரம் பண்ணுறதுக்கு விருப்பம் இருக்கிறவங்க நேரில் வாங்க.
சார். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷம் இருக்குமா சார்?
ஆமாம் ஆமாங்க, நாற்பது வருஷம்.
பா, பொன் விழாவை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்காங்க சார். ஒரே ஒரு டவுட் சார், நூல் கடை நடத்துகிறீங்க நாற்பது வருஷமாக, காஜாப்பட்டன் சங்கத்துக்கும் தலைவராக இருக்கீங்க, அது ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்குது.
சொல்லுங்கள் சார். ஆமாம்.
முப்பத்தஞ்சு நாற்பது, அது நாற்பது முப்பத்தெட்டு வருஷம்.
இல்லை இல்லை, அது வந்து நான் இல்லை சங்கத்தை வந்து இப்போது வேறு.
ஆ, தோற்றுவிச்சவங்க நீங்கள் தானே? அதாவது ஒருங்கிணைச்சு அதை கொண்டு வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்து அடுத்த ஜெனரேஷன் கொண்டு போகிற அளவுக்கு கொண்டு வந்து நீங்கள் தான்.
ஆமாம் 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 ஆமாங்க
ரெண்டு சார், இப்போ இந்த தமிழ்நாடு நூல் வியாபாரி தையல் நூல் வியாபாரி சங்கத்துக்கும் தலைவராக இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாங்க
என்ன பண்ணுறான்னு தெரியல, இன்னும் இருப்பான்னு கதை கேளுங்க. அது போக இந்த லினன் கியூப்னு புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறீங்க, அது ஆரம்பித்து ரெண்டு வருஷமாச்சு இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ரைட்டு. இந்த மதுரா சில்க்ஸ் அப்படிங்கிறது பெண்களுக்காக மட்டும், ஒன்லி ஃபார் லேடிஸ்.
பெண்களுக்கான லேடிஸு, அதில் சாரீஸு, சுடிதாரு சுடிதாருங்க.
அதில் என்னென்ன சார் ஐட்டம் இருக்குது மதுரா? அதில் வந்து புடவைகள், சுடிதார்கள். ரைட் ரைட் ரைட்டு, அது பண்ணுறீங்க.
ஆமாம்.
அது போக இந்த
யூனிஃபார்ம்ஸு பண்ணுறோம், ஸ்கூல் யூனிஃபார்ம்ஸு.
ஸ்கூலுகளுக்கெல்லாம், ஆமாம் ஆமாம், ஸ்கூலு கல்லூரிகளுக்கெல்லாம் பண்ணுறீங்களா இல்லை கம்பெனிக்காரங்க கேட்டாலும் பண்ணி கொடுக்குறீங்க?
கல்லூரி இல்லை, ஸ்கூல் யார் கேட்டாலும் பண்ணி கொடுக்குறோங்க.
ம்.
இப்போ பண்ணிகிட்ருக்கிறது வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம்ஸு.
ஓ ஓ
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் யூனிஃபார்ம்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம்.
ஓ ஓ மருத்துவமனைக்கு உண்டான சீருடைகள், பள்ளிக்கான சீருடைகள் எல்லாமே பண்ணுறாங்க.
மருத்துவமனைக்கு ஒன்று. ஆ ஆமாம்.
ஸோ உங்கள் ஆ ம் ஆ
அது அது எப்படின்னாங்க, நம்ம சன்னு எம்பிபிஎஸ்ஸு, அவனுடைய கிளாஸ்மேட்டு அந்த தொடர்பில் அவங்க கொடுத்து அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் ஹாஸ்பிட்டல்ஸுகளுக்கு அப்படி பண்ணினது. அது அப்படியே
டாக்டரோட அப்பா பின்ன பின்னலாடைத்துறை சார்ந்தவருடைய பையன், அவரு அவங்க பசங்களுக்கு அப்பாவோட business எடுத்துகிட்டு போகிறாரு. ஒரு பெரிய நல்ல ஒரு விஷயம்.
ஸ்கூலில் நம்ம பொண்ணு வந்து கிட்ஸ் கிளப் ஸ்கூலில் படித்தா, அப்போ அங்கே இருக்கிற டீச்சர்ஸுகளுக்கெல்லாம் யூனிஃபார்ம் அப்படின்னு சொல்லி
ஆ ஏன் சார் படிக்க தான் போகிறாங்க, பிஸ்னஸும் பண்ணுறாங்கன்னா உங்களோட பிரெயின் அப்படியே குழந்தைகளுக்கும் கொண்டு வந்துருக்கிறீங்க. ஏன் சார்? Super super. எப்படி சார் இவ்வளோ விஷயத்தையும் ஒரே டைமில் பண்ணுறீங்க? எப்படி டைம் இருக்குது? எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க? எந்த ஒரு பரபரப்பு? இவர் பார்த்தாங்க ரொம்ப அமைதியாக இருப்பாருங்க. tirupur பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன செய்வாங்க, பரபரப்பாக போவாங்க. இங்கே ஒரு மொபைல் இருக்குது, இங்கே ஒரு மொபைல் இருக்குது, காரில் பறப்பாங்க, டைம் இல்லைம்பாங்க, பையர்கிட்ட பேசுகிறம்பாங்க, அப்பாயின்மெண்ட் இல்லைம்பாங்க. ஆனால் சாரை நீங்கள் எப்போவுமே கூலாக இருப்பார். கூலாக அமைதியாக, எது நடந்தாலும் அமைதியாக, ஆனால் நல்லா ஹேண்டில் பண்ணுவார், கைட் பண்ணுவார். எனக்கு வந்து இருபத்தி மூணு வருஷ நட்பு இவர் எனக்கு.
நட்பு
தொழிலையும் சரி, மக்கள்கிட்ட பழகிற விஷயத்தையும் சரி, சமூக நலன் சார்ந்த விஷயம் தான் பண்ணுவார். அதாவது business மட்டுமே ஒரு நோக்கமாக இருக்கவே இருக்காது.
இல்லை
சமூக நலன் கேர் எடுத்துக்குவார். ஒரு கஸ்டமர் நம்மகிட்ட வராங்க அப்படின்னா அவங்க நல்லா இருக்கணும், அவங்களுக்கு நம்ம கொடுக்குற ஆடை அல்லது துணி அல்லது பொருள் எதுவாக இருந்தாலும் நம்ம சர்வீஸ் நல்லா இருக்கணும்.
துணி
அவங்க மறுபடியும் திருப்பி நம்மகிட்ட வரணும். மறுபடியும் திருப்பி வரணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும்போது என்ன செய்வாங்க, நல்லா பண்ணுவாங்க.
நான் வந்து
அதை அவர் சிறப்பாக பண்ணிகிட்ருக்கார். நான் சொல்ல
தரமே எங்கள் உயிர் மூச்சுன்னு ஒரு பாலிசிங்க.
அவர் அந்த அந்த கடைக்குள்ள நுழையும் போதே பெருசாக அவங்க விளம்பரத்துலேயும் சரி கடையிலையும் சரி தரமே உயிர் மூச்சுன்ற பெருசாக எழுதி வச்சுப்பாங்க.
எங்கள் உயிர் மூச்சு. ஆ ஆமாம்
கரெக்டுங்களா சார்? இப்போ பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நூல் வகைகள் இருக்குது சார். அந்த நூல் வகைகள் என்னென்னு எல்லாமே சொல்லுங்கள், நேயர்களுக்கு தெரியணும்.
சார். அதான் வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு கார்மெண்ட்டுக்கு பனியன் துணிகளுக்கு உண்டான நூல். டொமஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஷர்ட்டுக்கு உண்டான நூல். இப்போ எங்களுது வந்து லினன் கியூப்ஸ் பேண்ட்டு நாங்கள் தயார் பண்ணுறோம். பேண்ட்டுக்கு வந்து இந்த நூல் செட் ஆகாது. இது வந்து ஷர்ட்டு, ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு, பெட்டிக்கோட் தைக்கிறதுக்கு, அப்புறம் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா சுடிதாரு, அந்த மாதிரி லெக்கின்ஸு, அதுகளுக்கெல்லாம் இந்த நூல் நல்லாயிருக்கு. இதில் வந்து ரெண்டு குவாலிட்டி இருக்குது. டூ ப்ளே த்ரீ ப்ளே அப்படின்னு ரெண்டு குவாலிட்டி, நல்லா ஃபாஸ்ட் மூவிங் குவாலிட்டி அந்த ரெண்டும் தான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேக் க்ளோஸ் த்ரெட்டு, அந்த அரிசி சிப்பமெல்லாம் தைப்பாங்க இல்லைங்க, அந்த மாதிரி நூல் இருக்குது. அப்புறம் வந்து தறிகளுக்கு லினோகோன் அது சப்ளை பண்ணுறோம். பவர் லூமுகளுக்கு, சுல்சர், ஏர்ஜெட் லூமுகளுக்கு உண்டான செல்வஜியான்னு சொல்லுவாங்க. ரெண்டு பக்கமும் அந்த கோடு வருது இல்லைங்களா, அதுக்கு உண்டான செல்வஜியான்னு அதுவும் ஸ்பெஷலாக கொடுத்துட்ருக்குறோம். அதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. அது இன்ஃபினிட்டி கலருக்கு லிமிட்டே இல்லை. எக்ஸ்போர்ட் கலர்ஸுகளுக்கு ஒவ்வொரு கண்ட்ரியில் ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒவ்வொரு கலரு. அப்படி பார்க்கும்போது நிறைய கலர்ஸ். அதை அதை இப்போ இதெல்லாம் இப்படி அடுக்கி வச்சுருக்கிறோம். பார்த்தீங்கன்னா சார் வந்தோடனேயுமே கேட்டார், சார் என்னங்க இன்னும் நவராத்திரி கொலு வச்சுருக்கிற மாற அடுக்கி வச்சுருக்குது அப்படின்னு கேட்டார். அதான் வந்து இதெல்லாம் வந்து ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு இதனுடைய ரெக்கார்ட்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இதனுடைய shade number K Z five six N அப்படிங்கிறது இது. அதனுடைய நம்பரு இ த்ரீங்கிற ரேக்கில் இருக்குது. அதனுடைய ஸ்டாக் இரநூத்தி இருபத்தி ரெண்டு கோனு. அப்புறம் அது உள்ளுக்குள்ளே எந்த டையிங்கில் பண்ணணும், எங்கே பர்ச்சேஸ் பண்ணணும், அந்த டீட்டெயிலெல்லாம் அதுக்குள்ளே இருக்குது. இது ஒரு எங்களுக்கு ஒரு ஒரு ரெக்கார்டு, ஒரு ஈஸியான ஒரு ரெக்கார்டுக்காக இப்படி ஒரு டிஸ்பிளே. இதில் உண்டான கோன் வந்து அங்கே இருக்குது. இப்போ இது வந்து இ த்ரீங்கிற ரேக்குக்கு போனால் அந்த இரநூத்தி இருபத்தி ரெண்டு கோன் அங்கே இருக்குது. அது நிறைய டெய்லி வந்து புது புது ஷேடு வந்துகிட்டே இருக்கிறனால இப்படி பண்ணிக்கிட்டால் கொஞ்சம் ஈஸியான மெத்தேடு எடுக்கிறதுக்கு, ஸ்டாக் பார்க்குறக்கு. அப்போ அதுலேயே ஸ்டாக்கும் க கழித்து எழுதிடுவாங்க. இப்போது சப்போஸ் வந்து ஒரு ஒரு கோன் ஒன்றில் எடுக்கிறோம் அப்படின்னா அதில் கழித்து இங்கேயும் எழுதிக்குவாங்க, ரெக்கார்டுலேயும் மெயின்டைன் பண்ணிக்குவாங்க. அதனால் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அதுக்காகத்தான் இப்படி அடுக்கி வச்சுருக்கிறோம்.
சார் நேரில் வந்து வழிமுறைகள்லாம் சொல்கிறேன். நீங்கள் திருப்பூருக்கு வந்து இங்கே எப்படி வர அந்த வழிமுறை சொல்லுங்கள்.
ஆமாங்க சார்.
இப்போ ரயிலில் வந்தால் எப்படி வரணும், பஸ்ஸில் வந்து எப்படி வரணும், கார் எடுத்து வந்தால் எப்படி இருக்கும், டூ வீலர் எப்படி வந்தால் எப்படி இருக்கும், அதை நீங்கள் ரூட் அப்படியே சொல்லிடுங்க.
சார், அதாவது வந்து ட்ரெயினில் வர்றாங்கன்னா திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷனில் அங்கே இறங்கிட்டு ஜிஹெச், அதாவது திருப்பூர் அரசு மருத்துவமனை அங்கே கேட்டு வந்தீங்கன்னா அதுக்கு பக்கத்தில் தான், கொஞ்சம் உள்ளுக்குள்ளே தான் இருக்கிறோம்.
திருப்பூர் அரசு மருத்துவமனை
அதுக்கு பக்கத்தில் தான் நம்ம.
வந்துட்டு உங்களுக்கு மெசேஜோ கால் பண்ணால் நீங்கள் வழி சொல்லிடுவீங்க.
ஆ ஆமாங்க ஆமாங்க
அங்கே ஜிஹெச் நடந்து வரது பக்கம்தான்.
பக்கம்தான்.
அப்போ நீங்கள் பஸ்ஸில் வரதா இருந்தால் வெளியூர்காரங்க இருந்ததுன்னா ஜிஹெச்னு சொல்லி ஸ்டாப் எடுத்துக்கோங்க.
ஆமாம்.
சார் இப்போ இந்த மதுரைக்காரங்க இந்த பக்கம் வரக்கூடிய பஸ்ஸாக இருந்துச்சுன்னா
சப்போஸ் மதுரையிலேருந்து வர்றவங்க ஜிஹெச்சில் இறங்கிக்கலாம், பஸ்ஸில் இறங்கிக்கலாம்.
திருப்பூர் அரசு மருத்துவமனைன்னு ஸ்டாப்பில் இறங்கிக்கலாம்.
ஆ மருத்துவ கல்லூரியும் அதுதான் சூப்பரான, தமிழ்நாட்டிலேயே சூப்பரான அரசு மருத்துவக் கல்லூரி இருக்குது.
கரெக்டுங்களா சார்? ஓ, எஜுகேஷன் அங்கேயும் அருமை, super super.
க அரசு மருத்துவமனையும் ரொம்ப எக்ஸலண்ட், அவ்வளவு அருமையாக இருக்குது.
Tirupur G H, Tirupur medical college இறங்கிக்கங்க.
ஆமாம், G medical college. ஆமாம், வாக்கபிள் தான்.
இறங்கிட்டு வாக்கபிள் தான். ஓகே. இந்த இந்த பக்கம் வந்துட்டு எப்படி அடையாளம் சொல்லுங்கள். வாங்க, எப்படி எந்த சந்துக்குள்ள நுழையணும்?
ஜிஹெச்சிலேருந்து, அதாவது வந்து மெடிக்கல் காலேஜிலேருந்து டுவர்ட்ஸ் பழைய பஸ் ஸ்டாண்டு வர மாதிரி வந்தோம்னா
ஓ, அதாவது அரசு மருத்துவமனையிலேருந்து திருப்பூருக்குள்ளே நுழையிற மாதிரியே வரணும்.
ஒன்றும். ஆமாங்க, வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு வந்து சிட்டி யூனியன் பேங்க்குன்ட்டு இருக்குது.
வரும்போது ஆ இடது பக்கம் ஆ பேங்க் இருக்குது.
ஆமாம், அந்த பேங்க்குக்கு பேக் சைடு.
ஓ ரைட் ரைட் ரைட். அப்படி சொன்னீங்கன்னா நம்ம வந்து ரைட் சைடில் ஒரு ஹோட்டல் இருக்குல்ல சார்?
ஆ, சரவணபவன் ஹோட்டல்.
ஆ ஞாபகம் இருக்குது.
ஆமாம், சரவணபவன்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பஸ் விட்டு இறங்கி சரவண பவனில் போய் ஒரு கப் காஃபி குடிச்சிட்டு அப்படியே லெஃப்ட்டில் வந்து சிட்டி யூனியன் பேங்க் வந்து அந்த சந்துக்குள்ளே வரணுமா சார்?
ஆ அப்படியே கண்டிப்பாக. ஆமாம், உள்ளுக்குள்ளே வரணும்.
வந்து எவ்வளோ தூரம் வரணும் சார்?
வந்தால் அஞ்சாவது பில்டிங்கு, ரைட் சைடு அஞ்சாவது பில்டிங்.
ஓ நேராக உள்ளே வரணும்.
சிட்டி யூனியன் பேங்க்லேருந்து அந்த காம்பவுண்ட் செவுத்து ஒட்டி உள்ளுக்குள்ளே வந்தோம்னா, ஆமாம், வந்தால் பில்டிங் ரைட் சைடு, ரைட் சைடில் போர்டு வந்து சேரன் traders ஸ்ரீ மதுரா சில்க்ஸ்னு போர்டு இருக்கும்.
ஓ சிலிண்டர் தொட்டி அந்த சந்துக்குள்ளே வரணும், அந்த ரோட்டுக்குள்ளே வரணும். நுழைஞ்சுன்னா ஐந்தாவது பில்டிங் வலது பக்கம் இருக்கும். போர்டு வச்சுருப்போமா சார்? ஓ ஸ்ரீ மதுரா சில்க்ஸ் அப்படிங்கிறது இவங்களுடைய பெண்கள் ஆடையகம்.
ஆடையகம்.
அதை பற்றி இன்னொரு வீடியோ இருக்குது, அதையும் பாருங்கள்.
ஆமாம்,
அதே மாதிரி cheran traders அப்படிங்கிறது ஆண்கள் ஆடையகம். அதே மாதிரி நூல் அதில் ரொம்ப பிரசித்தி பெற்றவங்க.
ஆண்கள் ஆடையகம், நூல் தைக்க.